சமீபத்துல அதிபர் ட்ரம்ப் அவர்கள் போட்டிருந்த டாரிஃப்னாலையும் இன்னும் ஒரு சில காரணங்கள்னாலையும் இந்தியால இருந்து யூஎஸ்க்கு இனிமே ப்ராடக்ட்ஸ் உற்பத்தி பண்ணி கொண்டு போக முடியாது, அது கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கும் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ஆப்பிள் நிறுவனத்தினுடைய தலைவர் டிம் குக் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த ஜூன் குவார்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யூஎஸ்ல விற்பனை செய்யப்பட்ட முக்கால்வாசி ஐபோன் இந்தியால இருந்து மேனுஃபேக்சர் செய்யப்பட்டது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுல இருந்து நம்ம ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஒன்னு என்னன்னா, இது வரைக்கும் யூஎஸ்ல விற்பனையான பெரும்பாலான ஐபோன்கள் சைனால உற்பத்தி செய்யப்பட்டது. அது அப்படியே ஷிஃப்ட் பண்ணி இப்போ இந்தியாவுக்கு இந்த உற்பத்தி அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. இன்னொரு விஷயம், இந்தியா எப்பவுமே ஐபோனுக்கு ஒரு பெரிய கன்சியூமர் மார்க்கெட்டா இருந்திருக்கு. அதுல இருந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகி இந்தியா கன்சியூமர் மார்க்கெட் மட்டும் இல்ல, மேனுஃபேக்சரிங்லயும் ஒரு நோட்டிசபிளான இடத்த பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. இது மட்டும் இல்ல, ஆப்பிள் நிறுவனத்தினுடைய இந்த குவார்டர்ல அவங்களோட விற்பனை எந்த அளவுக்கு விரிவடைஞ்சிருக்கு, எந்தெந்த நாடுகள்ல இது எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு, குறிப்பா இதுல இந்தியா எப்படி பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். கடந்த ஜனவரி மாதம் அமெரிக்க அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறமா ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடந்தது. ஒண்ணு என்னன்னா, உலக நாடுகளுக்கு மேல அவர் கடுமையான அளவுல ரெசிப்ரோக்கல் டாரிஃபை விதிச்சாரு. அதாவது அமெரிக்கா மேல நீங்க எந்த அளவுக்கு வரி போட்டீங்களோ அதே வரியை உங்க மேல திருப்பி செலுத்துவேன் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. இன்னொரு பக்கம் அமெரிக்கால உற்பத்தி திறனை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆப்பிள், டெஸ்லா மாதிரியான முன்னணி நிறுவனங்கள் இந்தியா, சைனா மாதிரியான நாடுகளை உற்பத்தி செய்யக்கூடாது, அங்க இருக்கிற அவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு நீங்க அமெரிக்கால உற்பத்தி செய்யணும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம துபாயில நடந்த ஒரு கான்ஃபரன்ஸ்ல ஆப்பிளினுடைய CEO dim குக்கை மீட் பண்ணி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்தியால நீங்க ஐபோன் மேனுஃபேக்சரிங்கை அதிகப்படுத்துறது அமெரிக்காவுக்கு நல்லது இல்ல, ஸோ நீங்க அங்க உற்பத்தி பண்ணி இங்க எடுத்துட்டு வரதுக்கு பதிலா நீங்க அமெரிக்காவிலே உற்பத்தி செய்யணும் அப்படின்னு வலியுறுத்தியிருந்தாரு. ஆனா ஆப்பிள் நிறுவனம் ஒரு கம்பெனியை நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு எதுல அதிக லாபம் கிடைக்கும் அப்படின்னா இந்தியால உற்பத்தி பண்றதுனால தான். ஆனா இது நாள் வரைக்கும் அவங்க சைனால தான் அதிகமா உற்பத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. ட்ரம்ப் அவர்களுடைய டாரிஃப்னால சைனால ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி அமெரிக்காவுக்கு எடுத்துட்டு வரும்போது அதிகமான அளவுல வரி கட்ட வேண்டியது இருக்கும். சரி, நான் அமெரிக்காவிலேயே உற்பத்தி பண்றேன் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது இதை விட இன்னும் அதிக செலவாகும். ஏன்னா அமெரிக்கால லேபர் காஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. நீங்க ஒரு நபருக்கு சம்பளம் கொடுத்து வேலைக்கு எடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு அதிகமா பே பண்ணணும். ஸோ அப்படி இருக்கும்போது அமெரிக்கால உற்பத்தி செய்யறது அப்படிங்கிறது எந்த ஒரு நிறுவனமா இருந்தாலும் மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிக செலவு பண்ற ஒரு விஷயமா தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அமெரிக்காவிலையும் உற்பத்தி பண்ண முடியாது, சைனால உற்பத்தி பண்ணி எடுத்துட்டு வந்தா அதுக்கும் வரி அதிகம். ஸோ அவங்களுக்கு இருக்கிற இன்னொரு ஆப்ஷனா இந்தியா இருந்தது. என்னதான் இந்தியால உற்பத்தி பண்ணி எடுத்துட்டு போனா அதுக்கும் அதிகமா வரி விதிச்சாலும் கூட சைனா, வியட்நாம் மாதிரி நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுக்கு கம்மி தான். அப்படி இருக்கும்போது இந்தியால உற்பத்தி செய்யறது தான் ஆப்பிள் நிறுவனம் ப்ரிஃபர் பண்ணாங்க. அப்படி இந்தியால அவங்களோட மேனுஃபேக்சரிங்கை அதிகப்படுத்துறதுனால இந்தியால இருந்து மற்ற நாடுகளுக்கு அதிகமான அளவுல அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா ஒரு ஹைலி பாப்புலேட்டட் கண்ட்ரி அப்படிங்கிறதுனால இங்க இளைஞர்களோட எண்ணிக்கை, குறிப்பா ஐபோன் பயன்படுத்தணும் அப்படின்னு கிரேஸ் இருக்கிற இளைஞர்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகம் அப்படிங்கிறதுனால இந்தியாலையும் அவங்களோட விற்பனை ரொம்ப விரிவடைஞ்சது. அதே மாதிரி யூஎஸ் மார்க்கெட்டுக்கும் அவங்களோட விற்பனை அப்படிங்கிறது ரொம்ப விரிவடைஞ்சது. இதோட ரிசல்ட்டா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கடந்த ஜூன் குவார்டர் நம்ம எடுத்து பார்க்கும்போது யூஎஸ்ல விற்பனையான ஐபோன்ஸ்ல பெரும்பாலானவை இந்தியால மேனுஃபேக்சரிங் பண்ணதா அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியால மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட iPhones US, Canada, Latin America, Europe, India, South Asia, இன்னும் சில மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அப்படின்னு இந்த நாடுகளுக்கு எல்லாமே அதிகமான அளவுல எக்ஸ்போர்ட் ஆயிருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பா India, Brazil, South Asian countries, Middle Eastern countries இங்கெல்லாம் ஐபோன் விற்பனை இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ அதிகமா இருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ என்னதான் இந்தியால உற்பத்தி செய்யப்படுற பொருட்களுக்கு அதிகமான அளவுல டேரிஃப் இருந்தாலும் கூட இந்தியா இதனால பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கறத தான் பார்க்க முடியுது.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.